ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சாம்பார் சாதம், One Pot சாம்பார் சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேருக்கு வந்து கோயில்களில் கொடுக்குற சாம்பார் சாதம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வீட்டில் ட்ரை பண்ணால் அதே டேஸ்ட்டில் வராது. நம்ம இந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா இதே டேஸ்ட்டு நம்ம சாம் கோயிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு வீட்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சாறு மிளகா வத்தல் நம்ம செய்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரைஸ் குக்கர் இருக்குல்ல, இதால் வந்து ஒரு கப்பு சாதமும் இந்த கால் கப்பு வந்து துவரம் பருப்பும் சேர்த்து நான் வந்து அளந்து வச்சுருக்கேன். அந்த ரேஷியோவுக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து ஒரு நாலு ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால், அப்புறம் ஒரு அஞ்சாறு வரமிளகாய், இதை மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பவுடர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த ஃப்ளேவர் நல்லா வரும். பார்த்திங்கன்னா இதில் வந்து புளி பார்த்திங்கன்னா சின்ன எலும்புச்சங்காய் சைஸ் புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் நிறைய போட்டு, காய்கறி நிறையாவும் ரைஸ் கம்மியாகவும் போட்டு செய்கிற இந்த One Pot சாம்பார் சாதம் கோயில் பிரசாதம் மாதிரி இருக்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயிலில் செய்கிற சாம்பார் சாதம் அதே மெத்தடில் செய்ய போகிறோம்ல, அதனால் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலராக இருக்கிற பரங்கி காய்களை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு வந்து பரங்கி காய்கள், அப்புறம் குடை மிளகாய் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சவுச்சவு அதை விட புளி கம்மி பண்ணி தக்காளி பழம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவும் மூணு எடுத்துக்கோங்க. நாட்டு தக்காளி தான் நம்ம எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு ஒரு நாலு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம குக்கரில் போட்டு குக் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருந்த காய்கறிகளை வந்து குக்கரில் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த இந்த ரைஸ் வந்து நம்ம இது கூட சேர்த்துடலாம். ரைஸோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கணும். நம்ம வந்து காய்கறியோட அளவு தான் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கணும். இப்போ நம்ம வீட்டில் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் மிளகாய் பொடி வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் நம்ம போடலாம். ஏன்னா நம்ம மிளகா வச்சு ஏற்கனவே நம்ம வந்து பொடி ஒன்று பண்ண போகிறோம். அந்த பொடி வந்து இது கூட சேர்த்தோம் அப்படின்னா அந்த கோயிலோட ஃப்ளேவர் நமக்கு கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம காய்கறிகளை போட்டாச்சு, அப்புறம் அரிசி பருப்பு கழுவினதை போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம சாம்பார் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காய பவுடர் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து மூடி வச்சு குக் பண்ண போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த பொடி போட்டு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இதை வந்து குழையாமல் இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி கொஞ்சம் தான் விட்டு வச்சோம். அதாவது என்னென்னா நம்ம ஒரு கப்பு அப்புறம் ஒன்றே கால் கப்பு தான் நம்ம ரைஸ் போட்டிருக்கோம். காய்கறி பார்த்திங்கனாக்கா ஒரு ஆஃப் கேஜி அந்த மாதிரி போட்டிருக்கோம். அதுக்கு வந்து நான் வந்து நாலு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன், நம்ம காஃபி குடிக்கிற டம்ளரால். இப்போ இது வந்து நல்லா வேகலை, குழையாமல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி தண்ணியை விட்டுடலாம்.
அதுக்கப்புறமா நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த பவுடர் சாம்பார் சாதத்துக்கான பவுடர், இதை வந்து நம்ம வந்து சேர்த்துலாம். யூஸ்வலாக நம்ம அரைச்சி விட்ட குழம்பெல்லாம் பண்ணோம் அப்படின்னா கடலப்பருப்பு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் மிளகா வத்தல் இதெல்லாம் நம்ம அரைச்சி விடுவோம் இல்லையா. இதுக்கு வந்து அந்த மாதிரி செய்யாமல் வெந்தயம், மிளகா வத்தல், அப்புறமா கொத்தமல்லி, தனியா, இதை மட்டும் நம்ம வந்து இப்போ பவுடர் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக நெய் போடுவோம்ல, ஆனால் கோயில்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் தான், ஆவின் வெண்ணெயோ ஏதோ ஒரு வெண்ணெய் அதான் போடுறாங்க. இந்த வெண்ணெய் வந்து இது நல்லா மெல்ட் ஆகிடும் அந்த சூட்லேயே. அப்போ வந்து நமக்கு பார்த்திங்கனாக்கா நல்ல வாசனையான ஒரு சாம்பார். ஏன்னா நம்ம ஆனியன் எதுவுமே நம்ம போடல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைல்டான டேஸ்ட்டு அந்த சுவாமி பிரசாதம் இருக்கிறது காரணமும் இந்த வெண்ணெய் தான். வெண்ணெயோடு நம்ம வந்து சுவாமிக்கு பகவானுக்கு வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணுறதுனால இந்த வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப அழகாக சூப்பராக நமக்கு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெந்திருக்கு, அதே சமயத்தில் குழையாமல் இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவு பொடி போட்டாச்சு இல்லையா, அப்புறம் வெண்ணெய் போட்டிருக்கோம். இது எல்லாமே நல்லா இதுவாகிட்டுருக்கட்டும். அதுக்கு போது நம்ம நல்லெண்ணெய் வந்து இதுக்கு வந்து விட்டுறணும். ஒரு ஐம்பது கிராம் வந்து நல்லெண்ணெய், ஐம்பது எம்எல் வந்து நல்லெண்ணெய் நம்ம விட்டுறணும். அதுதான் இந்த இப்போ சாம்பார் சாதம் மெல்ட்டாக இருக்குல்ல, இதே தன்மையோடு இருக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா அதே தன்மையோடயே இருக்கும். இப்போ நம்ம தாளித்து கொட்டணும். கொட்டிட்டு அது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, ரெண்டு வெந்தயம், பெருங்காய பவுடர், கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் நிறைய போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சாம்பார் சாதம் One Pot recipe ready ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம வந்து தாளித்து கொட்டிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம தாளிப்பு போட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெய் தான், நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஏன்னா தேங்காய் கூட நம்ம வந்து வறுத்து ஃப்ரை பண்ணி அது மேலே தூவலாம். அப்படி தூவலை அப்படின்னா நம்ம ஈஸியாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டோம்னா அந்த ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக கிடச்சிரும். இப்போ நம்ம கடுகு போடுறோம். அதுக்கப்புறமா வெந்தயம் போடுறோம். வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன், அப்புறம் மிளகா வத்தல். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம கருவேப்பிலை போட்டு நம்மளோட பெருங்காய பவுடர் இதையும் போட்டு நம்மளோட சாம்பார் சாதத்தில் நம்ம வந்து தாளிப்பு கொட்டிடலாம். நான் உப்பு இடையில போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நமக்கு காரம் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எப்போ வேணால் இந்த பொடி மிச்சம் இருக்கு பாருங்கள், இதை வந்து நம்ம எப்போ வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வாசனைக்கு பார்த்திங்கன்னா நெய் போடல, இது மாதிரி பட்டர் தான் போட்டோம். நம்ம வந்து ஆவின் பட்டரோ அல்லது நெய் கூட நம்ம இருந்தால் நெய் விட்டுக்கலாம், பட்டர் தான் அவசியம் இல்லை. பட்டர் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்மளோட வித்தவுட் ஆனியன், ஆனியன் இல்லாமல் கோயில் பிரசாதம் மாதிரி ஒரு சாம்பார் சாதம் ரொம்ப டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் சாதம் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.